ஈவினிங் டிஃபன் பார்த்தீங்கன்னா பஜ்ஜி தாங்க. பஜ்ஜிக்கு மாவு கரைச்சி வச்சுருக்கேன். இந்த பக்கம் மிளகா பஜ்ஜி மிளகா, வெங்காயம், கத்திரிக்காய், வாழைக்காய் இந்த பஜ்ஜி தான் போட போகிறேன். நீங்கள் வந்து பஜ்ஜி மிளகாவில் போட போகிறீங்கன்னா கொஞ்சம் உப்பை வந்து மேலே தூவிக்கோங்க. இல்லைன்னா உப்பு தண்ணியில் வந்து ஊற வச்சு அதுக்கப்புறம் எடுத்து வடிச்சிட்டுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கடையில் கிடைக்கிற மாதிரி. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு கடலை மாவுக்கு 1/4 கப்பு பச்சரிசி, கொஞ்சோண்டு ஆப்ப சோடா, உப்பு, மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். பாருங்கள், நல்லா உப்பெல்லாம் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மிளகா பஜ்ஜி போட்டிருக்கேன். இப்போ நான் போட்டிருக்கிறது வந்து கத்திரிக்காய் பஜ்ஜி. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வெங்காய பஜ்ஜிங்க. கடைசியாக நீங்கள் எப்போவுமே பஜ்ஜி போடும்போது வெங்காய பஜ்ஜியை கடைசியாக போட்டுருங்க. கொஞ்சம் மிச்சம் இருந்தால் நம்ம அந்த வெங்காயத்தை புரட்டியும் தூள் தூளாக இருக்கும் இல்லைங்களா, அந்த வெங்காயத்தை புரட்டி நம்ம போட்டோம்னா நல்லா பக்கோடா மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க. இன்றைக்கி ஈவினிங் டிஃபன் பார்த்திங்கன்னா வாழைக்காய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, கத்திரிக்காய் பஜ்ஜி, மிளகாய் பஜ்ஜி, பஜ்ஜி மிளகாயும் பஜ்ஜி.